Om Sairam. Sagalam Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஸோ போன வீடியோவில் வந்து நான் ஒரு சூப்பரான ஹண்ட்ரட் ருபீஸ் மிராக்களை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். நிறைய வரவேற்பு, நிறைய கமெண்ட்ஸ் அண்ட் ரொம்ப உருக்கமாகவும் ஃபன்னியாகவும் இருந்ததுன்னு எல்லாருமே கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. Thank you so much. And கூடவே நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பரும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. கால் பண்ணாதீங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். பட் ஸ்டில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு சில பேர்கிட்ட பேசினேன், சில பேர்கிட்ட என்னால் பேச முடியலை. வாட்ஸ்அப் பண்ணிகிட்டே இருக்கீங்கன்னா நான் ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டைம் இருக்கும்போது ஒவ்வொன்றா பார்த்துட்டு நான் நிச்சயமாக நம்ம மிராக்கிள்ஸை வந்து ஒவ்வொன்றா நான் ஷேர் பண்ணுவேன். லேட் ஆச்சு அப்படின்னா நீங்கள் கவலைப்படாதீங்க. ஸோ நம்ம இப்போ இன்றைக்கி வந்து பார்க்க போகிற மிராக்கிள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன வாரம் பார்த்த நிவேதா அவங்களுடைய மிராக்கிளுடைய கண்டினியூஷனை தான் பார்க்க போகிறோம். பட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் வழக்கம் போல் சொல்கிறது தான், மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிருங்க மக்களே. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும் அண்ட் சேனல் க்ரோவாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறது, மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. ஸோ லாஸ்ட் வீடியோவில் நான் சொன்ன மாதிரி நிவேதா அப்படின்னு சொல்கிற ஒரு டெல்லியில் இருக்கிற நம்மளோட ஒரு சப்ஸ்கிரைபர் தான். அவங்க ஜாப் இல்லாமல் இருந்தாங்க. அவங்க விரதம் வந்து கடைப்பிடிக்கிறாங்க. அதுக்கு பாபா எப்படி ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்து ஹெல்ப் பண்ணாரு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ரொம்ப ரொம்ப உருக்கமாக இருந்தது இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு திரும்பவும் ஜாப், கரோனாலாம் முடியுது. கரோனா முடிஞ்சோடனே அவங்க திரும்பவும் ஜாபுக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. லைஃப் அவங்களுக்கு ஒரு பக்கம் ரொம்ப நல்லாவே போய்கிட்டு இருக்கு. இப்போ இப்போ ஸ்டில் அவங்க வந்து ஜாபுக்கு போயிட்டு தான் இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, இவங்களுக்கு வந்து எல்லாருக்கும் இருக்கிற மாதிரியான ஒரு லைஃப் ப்ராப்ளம். லைஃப் ப்ராப்ளம்னா என்ன, நம்மளுக்கு நம்மளை சுற்றி இருக்கிற ஜனங்கனாலேயே நிறைய மனவலிகள் நமக்கு வரும். அது எதனால் வரும் அப்படின்னா இக்னரன்ஸ், அதாவது நம்மளை அவாய்ட் பண்ணுறதுனால. இந்த மாதிரி நம்ம சொந்தங்களும் நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸு, நம்ம ரிலேஷன்ஷிப்பு, சுற்றி இருக்கிறவங்க ரிலேஷன்ஸ், இவங்களே வந்து ஒரு குரூப்பிசம் மாதிரி க்ரியேட் பண்ணி ஒரு குரூப்பாக ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணிட்டு நம்மளை மட்டும் தனியாக ஒதுக்கி வச்சா நமக்கு எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி இவங்க ஃபீல் பண்ணுறாங்க. இவங்களோட சர்க்கிளில் இருக்கிறவங்க பீப்புள்ஸ் வந்து ஒரு குரூப் மாதிரி ஃபார்ம் ஆகுறாங்க, ஒரு கெட் டுகெதர் ஃபா ஆகுறாங்க. பட் இவங்களை மட்டும் அவாய்ட் பண்ணுற மாதிரியும் இவங்களை எதுக்கும் சேர்க்காத மாதிரியும் மாதிரி பல விஷயங்கள். இப்படி எல்லா மனுஷங்களுக்கும் இது நடந்ததுன்னா ரொம்ப மனவலியாக இருக்கும் இல்லையா? அது போல் நிவேதாவுக்கு ரொம்ப வந்து மனசு கஷ்டமாக இருக்குது. என்ன ப்ராப்ளம், எல்லாம் ஒன்றா இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம், நல்லா இருக்கலாமே, ஏன் நம்மளை மட்டும் இப்படி ஒரு ஒரு டார்கெட் பண்ணி அப்படி தனியாக ஒதுக்கி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனவலி. ஸோ இவங்க வந்து ஹஸ்பண்ட் கிட்ட அதிகமாக ஷேர் பண்ண முடியாது இந்த மாதிரி விஷயங்களைன்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து இதுக்கெல்லாமா கவலைப்படுவாங்க அப்படின்னு கேட்குற ஒரு டைப். இதுக்கெல்லாம் கவலைப்படுற அளவுக்கு உனக்கு நேரம் இருக்கா அப்படின்னு கேட்பாராம். ஸோ அவங்க வந்து ஹஸ்பண்ட் கிட்ட அதை அதிகமாக ஷேர் பண்ண மாட்டாங்க. மனசுக்குள்ளேயே அவங்க வந்து வருத்தப்படுறாங்க, ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்க, ஏன் இந்த மாதிரி நடக்குது நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. சரி, நம்மளோட நம்ம மனுஷங்க வந்து எல்லாருமே இதை கோத்ரூ பண்ணியிருப்போம். ஏன்னா நம்ம சுற்றி இருக்கவங்களுக்கு நம்ம மேலே என்ன போட்டி இருக்கும், பொறாமை இருக்கும்னு நமக்கு தெரியாது. பட் ஸ்டில் ஏதாவது ஒரு காரணம் காட்டி நம்மளை ஒதுக்கி வைக்கணும், அதுக்கு காரணமே வந்து நம்மளை ஹர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுவாங்க ஒரு சிலர். அதாவது என்னைக்கு இவங்க வந்து ஃபீல் பண்ணி ரொம்ப ஃபீல் பண்ணி ரொம்ப உடஞ்சி போயிட்டாங்க, ரொம்ப ஹர்ட் ஆயிட்டாங்க, புரிஞ்சுதுங்களா? அந்த மாதிரி ஹர்ட் ஆனால் அந்த நாள் ராத்திரி வந்து இவங்களுக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவுல வந்து ஒரு ரெண்டு லேடிஸ் இவங்க வீட்டுக்கு வர்றாங்க. இவங்களுக்கு தெரிஞ்சவங்க தான், தெரிஞ்ச ரெண்டு லேடிஸ் வராங்க. அவங்க வந்து இன்விடேஷனோட வர்றாங்க. இந்த மாதிரி அவங்க வந்து ஒரு கனவு பார்க்குறாங்க. ஸோ காலையில் எந்திரிச்சோடனே இவங்களுக்கு என்ன புரியுதுன்னா, ஏன் இந்த ஆன்டிஸ் வந்து நம்ம வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னும், என்ன இன்விடேஷன் கொண்டு வந்திருக்காங்க, ஆளுக்கு ஒரு இன்விடேஷன், ரெண்டு இன்விடேஷன் அப்படின்னா என்ன அர்த்தம், இந்த கனவுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து புரியலை. அப்போ அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, ஓகே ஏதோ ஒரு குட் நியூஸ் வரப்போகுதோ என்னவோ, ஏன்னா இன்விடேஷன் கொண்டு வராங்க அப்படின்னா ஏதோ ஒரு நல்ல காரியம் நடக்க போகுதுன்னு அர்த்தம் இல்லையா? ஸோ ஏதோ ஒரு ஏதாவது ஒரு குட் நியூஸ் நமக்கு வருமோ, அதை தான் பாபா சொல்கிறாரோ, வீட்டில் ஏதாவது சுபகாரியம் நடக்கும் போல் அப்படின்னு அவங்க வந்து நினச்சி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த அந்த சமயம் அது உண்மையாகுது. என்னன்னா, இந்த கனவு இவங்களுக்கு பிப்ரவரி மாதம் வருது. அடுத்த மாதம் மார்ச்லேயே இவங்க செகண்ட் டைம் இவங்களுக்கு ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆகுது. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இவங்களுக்கு வந்து அது அன்எக்ஸ்பெக்டடான ஒரு குட் நியூஸ் இவங்க ஃபேமிலியில். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகுது. சந்தோஷமாக ஆனதுக்கு வந்து அவங்க பாபாவுக்கு ரொம்ப ரொம்ப thank பண்ணுறாங்க. ஸோ கனவுல பார்த்த மாதிரி ஒரு குட் நியூஸ் அவங்களுக்கு வந்தாச்சு. அதுக்கப்புறம் ஒரு ப்ரெக்னென்சி ஆனதுக்கப்புறம் டெலிவரி சமயத்தில் ஒரு மிராக்கல் நடந்தது. அந்த மிராக்கலை நான் பின்னாடி லாஸ்ட் எண்டில் சொல்கிறேன். அதுக்கு நடுவில் ஆஃப்டர் ப்ரெக்னென்சிக்கு அப்புறம் என்ன நடந்தது அப்படின்னு நான் சொல்கிறேன். அதாவது இவங்க கனவுல ரெண்டு லேடிஸ் வந்து இன்விடேஷன் கொண்டு வர்ற மாதிரி பார்க்குறாங்க. ஸோ ஒரு குட் நியூஸ் வரும்னு இவங்க எதிர்பார்த்த மாதிரி இவங்க வீட்டில் இவங்களுக்கு ஒரு குட் நியூஸ் வந்துருச்சா. அதே போல் இன்னொரு குட் நியூஸும் இருக்குது. அது என்னென்னா, இவங்களுடைய சிஸ்டர் சிஸ்டர் வந்து அடுத்து த்ரீ மந்த்லேயே அவங்க ஃபர்ஸ்ட் டைம் ப்ரெக்னென்சி ஆகுறாங்க. ஃபர்ஸ்ட் பேபிக்கு அவங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகுது. ஸோ இவங்க வீட்டில் வந்து ரெண்டு குட் நியூஸ் வருது. அந்த ரெண்டு குட் நியூஸுக்கான அறிகுறியை தான் பாபா வந்து ரெண்டு ஆன்டிஸ் இவங்க வீட்டுக்கு வந்து ரெண்டு இன்விடேஷனை கொடுக்குற மாதிரி கனவு வந்திருக்கு. ஸோ இவங்களுக்கு புரியுது, அந்த கனவுக்கு கனவுல ரெண்டு இன்விடேஷன் வந்துச்சு. ஸோ ரெண்டு குட் நியூஸ் நமக்கு நடந்துருச்சு. ஒன்று இவங்களுடைய செகண்ட் பேபி கன் ப்ரெக்னென்சி அண்ட் இவங்க சிஸ்டருடைய ஃபர்ஸ்ட் பேபியோடைய ப்ரெக்னென்சி. இது ரெண்டுமே த்ரீ மந்த் கேப்பில் இவங்க வீட்டில் நடக்குது. அண்ட் இவங்களுக்கு டெலிவரியும் ஆகுது. டெலிவரியில் நடந்த ப்ரெக்னென்சி மிராக்கில் அப்புறமா சொல்கிறேன். பட் டெலிவரிக்கு அப்புறம் இவங்க குழந்தைக்கு ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க. வீட்டில் ஃபங்க்ஷன் வச்சபோது எல்லாத்தையும் இன்வைட் பண்ணுறாங்க, எல்லாருமே வர்றாங்க. ஆனால் இவங்க கனவுல பார்த்த இந்த ரெண்டு ஆன்ட்டி மட்டும் வரலை. ஸோ இவங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகுது, எப்படி கரெக்டாக அந்த ரெண்டு ஆன்ட்டி மட்டும் ஏன் ஃபங்க்ஷனுக்கு வரல, ஏன்னா அவங்களையும் தான் நம்ம இன்வைட் பண்ணியிருக்கோம், எல்லாரும் வந்தாச்சு, நம்ம இவங்க மட்டும் ஏன் வரல அப்படின்னு இவங்களுக்கு உள்ள கன்ஃபியூஷன் ஆகுது.
ஆனால் ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களால் ஃபங்க்ஷனுக்கு வர முடியலை அப்படின்னு சொல்லி குழந்தைய பார்க்கறதுக்காக அந்த ரெண்டு ஆன்டிஸும் சேர்ந்த மாதிரி இவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. எப்படி இவங்க கனவுல பார்த்தாங்களோ அதே போல் அவங்க வந்து குழந்தைய பார்த்துட்டு போனாங்க அப்படின்னு நிவேதா சொல்கிறாங்க. ஸோ நான் வந்து ஹர்ட் ஆகி அழுத போது, நீ எதுக்கும் கவலைப்படாத, உன் வீட்டில் சுபகாரியம் நடக்க போகுது, அதுவும் ஒன்றும் இல்லை ரெண்டு சுபகாரியம் நடக்க போகுது, அந்த சுபகாரியத்தில் நீ எதிர்பார்த்த மாதிரி எல்லா ரிலேஷன்ஸும் அதுக்கு வருவாங்க, யாரும் உன்னை இக்னோர் பண்ணல அப்படிங்கிற மாதிரி காட்டுறதுக்காகவே இப்படி ஒரு கனவை கொடுத்துருக்கிறதாகவும், அந்த கனவு படிப்படியாக படிப்படியாக நிஜமாயி வந்தபோது என் மனசு பூரா ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அப்படின்னு நிவேதா சொல்லும்போது உண்மையாலுமே அவ்வளோ ஆறுதலாக இருந்தது. நம்ம கவலைப்படும் போது பாபானால அதை தாங்கிக்கவே முடியாது. எப்பெல்லாம் கவலைப்படுறோமோ, எப்பெல்லாம் அலறோமோ, எப்பெல்லாம் காயப்படுறோமோ, அப்போ அந்த காயத்துக்கு மருந்தாக இருக்கிறது பாபா மட்டும்தான் அப்படிங்கிறதுக்கு இதை இந்த ஒரு அழகான கனவும் இந்த அற்புதமே ஒரு சாட்சி. சரி, இப்போ ப்ரெக்னன்சி போது இவங்களுக்கு ஒரு மிராக்கல் நடக்குது. அதுதான் இன்னும் சூப்பராக இருக்கும். அது என்னன்னு பார்க்கலாம். ஸோ என்னன்னா இவங்களுக்கு ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆகுது இல்லைங்களா? கன்ஃபார்ம் ஆனோடனே இவங்களுக்கு வந்து டேட் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. எதுக்கு அப்படின்னா டெலிவரி டேட்டை டாக்டர் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து மார்ச்லேருந்து இவங்களுக்கு டேட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அக்டோபரோ அக்டோபர் எஸ் அக்டோபரோ நவம்பரோ சொன்ன மாதிரி எனக்கு ஞாபகம். அந்த மாதிரி வந்து அக்டோபரில் டுவெண்ட்டியத் வந்து டேட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க டாக்டர்ஸ். டாக்டர் சொன்ன அந்த டேட்டில் வந்து டாக்டர் இவங்களுக்கு என்ன சொல்கிறாங்க, சஜஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, உங்கள் ஹெல்த் கண்டிஷனுக்கு நம்ம சிசேரியன் தான் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் டுவெண்ட்டி வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டியதில்லை, ஏர்லியராகவே நம்ம தாராளமாக சிசேரியன் பண்ணி எடுக்கலாம். ஸோ நீங்கள் ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு, நீங்களாவே ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு வந்து ஏர்லியர், அதாவது பிஃபோர் டுவெண்ட்டியத்தில் ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ இவங்களுக்கு டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ண தெரியலை. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பாபா கிட்டேயே சொல்கிறாங்க, எனக்கு கைட் பண்ணுங்க பாபா, எனக்கு எந்த டேட் வந்து நான் செலக்ட் பண்ணால் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சிக்ஸ் டு செவன் டேஸில் கேப்பில் எந்த டேட்டை வேணாலும் சூஸ் பண்ணலாம் இவங்க. ஸோ இவங்க வந்து பாபா கிட்டேயே கேட்குறாங்க, எனக்கு கைட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தூங்க போகிறாங்க. ராத்திரி தூங்க போனதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு கனவு வருது. இது வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் இப்படி ஒரு கனவை பார்த்துருப்பீங்களான்னு தெரியல, பாபா இப்படி கூட கைட் பண்ணுவாரா அப்படின்னு உங்களுக்கு தோணும் பாருங்க. அவங்களுக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவுல நடிகை nayantharaவை இவங்க பார்க்குறாங்க. ரெண்டு குழந்தைங்களோட அவங்க வந்து இருக்கிறாங்க, இருக்கிற மாதிரி ஒரு கனவு வருது. இதை சொல்லும்போது அவங்களுக்கே சிரிப்பு வந்துச்சு. ஸோ சிரிச்சுட்டே சொல்கிறாங்க, இந்த மாதிரி எனக்கு nayantharaவை நான் கனவுல பார்த்தேங்க அப்படின்னு. காலையில் எந்திரிச்சு இவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, ஏன் nayantharaவும் அவங்க குழந்தைகளையும் கனவுல பார்த்தோம், ஸோ ஏதோ ஒரு லீட் அதில் இருக்குது அப்படின்னு குழந்தைங்களுடைய பர்த் டேட்டை, nayantharaவுடைய குழந்தைங்க பர்த் டேட்டை சூஸ் தேடி பார்க்குறாங்க, கூகுள் பண்ணி பார்க்குறாங்க. அது மேட்ச் ஆகலை. பட் nayantharaவுடைய பர்த் டேட்டை என்ன அப்படின்னு பார்த்தா எயிட்டீன் அப்படின்னு வருது, நவம்பர் எயிட்டீன் அப்படின்னு சம்திங் வருது.
இவங்க பாபா நமக்கு எயிட்டீன் டேட் எயிட்டீனை தான் சூஸ் பண்ண சொல்கிறாரு அப்படின்னு இவங்களுக்கு புரியுது. பாருங்க எப்படியெல்லாம் லீடு கொடுக்குறாருன்னு. ஸோ இருபதாம் தேதிக்கு முன்னாடி ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணணும். எந்த டேட் ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு பாபா கிட்ட கேட்குறாங்க. ஸோ nayantharaவை காட்டுறாங்க. இவங்க nayantharaவோடைய பர்த் டேட்டை கூகுள் பண்ணி பார்த்தா எயிட்டீன்த்துன்னு வருது. ஸோ அதனால் இவங்க எயிட்டீன்த் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இங்கே தான் மிராக்கல் இருக்குது. இந்த கனவே ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. நம்ம எவ்வளவோ கனவு கேள்விப்பட்டிருப்போம், ஆனால் இந்த மாதிரி நடிகை nayantharaவை காட்டியெல்லாம் லீடு கொடுப்பாரா அப்படின்னு கேட்டால் ஷாக்கிங்காக தான் இருக்குது. ஆனால் இவங்க எயிட்டீன்த்தை சூஸ் பண்ணி பாபா கொடுத்ததை மறுக்காமல் அதை அக்செப்ட் பண்ணி எயிட்டீன்த்தில் அவங்க சிசேரியன் பண்ணுறாங்க. ஏன் எயிட்டீன்த்தை சூஸ் பண்ணி கொடுத்தாரு பாபா அப்படிங்கிற அந்த ஸ்டோரியை கேட்டிங்கன்னா ஷாக்கிங்காக இருக்கும் உங்களுக்கு. எயிட்டீன்த் அன்னைக்கு இவங்களுக்கு சிசேரியன் ஆகுது. இவங்க வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் த்ரீ டேஸ் கழிச்சு வீட்டுக்கு வர்றாங்க. இவங்க வீட்டுக்கு வந்ததும் இவங்களுக்கு ஒரு நியூஸ் வருது. இவங்க அம்மாவோடைய அப்பா, அதாவது இவங்களுடைய நிவேதாவுடைய தாத்தா இறந்துடுறாரு. ஸோ இவங்களை கொண்டு வந்து வீட்டில் செட்டில் பண்ணி விட்ட அடுத்த நாளே அவங்க அம்மா, அவங்க வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே அந்த கண்டலன்ஸ், அதாவது சொந்த வீட்டிலேயே கண்டலன்ஸ் ஆகுது. ஸோ எல்லாருமே அறக்க பறக்க அங்கே கிளம்பி போகிறாங்க. நிவேதா அண்ட் நிவேதாவுடைய குழந்தைகள் மட்டுமே தனியாக வீட்டில், குழந்தை அந்த குழந்தை மட்டும் தனியாக இருந்தாங்க அப்படின்னும், ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் நான் என் பையனை என் என் குழந்தைய வச்சுக்கிட்டு நான் தனியாக தான் வந்து என் குழந்தைய டேக் கேர் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னும், நான் சப்போஸ் எயிட்டீன்த்தை சூஸ் பண்ணாமல் இருபதாம் தேதியை நான் வந்து சிசேரியனுக்கு சூஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா என்னுடைய சிசேரியன் அன்னைக்கு என் கூட ஹாஸ்பிட்டலில் யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த டுவெண்ட்டியத் டேட்டில் தான் அவங்களுடைய தாத்தா வந்து இறக்குறாரு. அந்த நியூஸ் பேட் நியூஸே வருது. ஸோ அப்படி ஒன்று விஷயம் நடந்திருந்தது அப்படின்னா நான் எயிட்டீன்த்து நல்ல வேளை பாபா எனக்கு எயிட்டீன்த்தை சூஸ் பண்ணி கொடுத்தாரு. நான் எயிட்டீன்த்து சிசேரியன் பண்ணி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நியூஸ் வருது. வீட்டுக்கு வந்தோடனே எல்லோரும் கிளம்பி போயிட்டாங்க. ஸோ நான் தான் பச்சை குழந்தைய வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னும், அப்படி நான் அதை சூஸ் பண்ணாமல் இருபதாம் தேதியே பண்ணலாம் அப்படின்னு இருபதோ இருபத்தொன்னோ இவங்க சூஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா தன்னந்தனியாக ஆப்ரேஷன் போது ஹெல்ப்புக்கு கூட ஆள் இல்லாமல் நான் ஹாஸ்பிட்டலில் தனியாக மாட்டியிருப்பேன். அதனால தான் பாபா எனக்கு எயிட்டீன்த் டேட்டை சூஸ் பண்ணி கொடுத்தாரு. அதுவும் ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக nayantharaவை காட்டி பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னா எவ்வளவு முடியுது இந்த மனுஷனால், எப்படி முடியுது இதெல்லாம் அப்படின்னு நினச்சி பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஒருத்தங்களை காட்டி அவங்களோட பர்த் டேட்டை வச்சு இந்த டேட்டை சூஸ் பண்ணு அப்படின்னு பாபா சொல்கிறாரு அப்படின்னா நம்ம கேட்குற கேள்வி எல்லாத்துக்கும் பதில் வருது தான், நாம கவனிக்க தவறிடுறோம் அப்படின்னு நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். நீங்கள் கேட்குற கேள்விக்கு பதில் கொடுக்காம இல்லை, பாபா கொடுக்குறாரு. ஆனால் அதை சரியாக நாம் வந்து கவனிக்கிறோமா, அதை சரியாக புரிஞ்சுக்கிறோமா அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். இவங்க மட்டும் எதுக்கு nayanthara வந்தாங்கன்னு தெரியலையே அப்படின்னு கண்டுக்காமல் விட்டுருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக எங்காவது லாக் ஆயிருப்பாங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி ஒரு இவங்க வந்து ஒரு தேடலில் இறங்குறாங்க. ஓகே, ஒரு வேலை அப்படின்னு இவங்க மைண்டு சொல்லுது பாருங்க. nayantharaவுடைய குழந்தைங்க பர்த் டேட்டை தேடுறாங்க, nayantharaவுடைய பர்த் டேட்டை தேடுறாங்க, ஏதோ ஒன்று இருக்கும் இல்லையா, காரணம் இல்லாமல் இவங்க நம்ம கனவுல ஏன் வரணும் அப்படின்னு தேடுனாங்க பாருங்க. அந்த தேடுதலுக்கான பலன் அவங்களுக்கு கிடைச்சிது. பாபா சொல்ல வந்த விஷயத்தை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, சரியாக புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சுக்கிட்டதுனால தப்பிச்சாங்க. அப்படி இல்லைன்னா செம்மையாக லாக் ஆயிருப்பேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. எவ்வளோ அழகான விஷயம்னு பாருங்க. இவ்வளோ லீலைகளை எப்படி இதெல்லாம் பாபானால பண்ண முடியுதுன்னு நான் அடிக்கடி கேட்டதுண்டு. நீங்கள் இந்த மாதிரி கேட்டிருக்கீங்களா? கேட்டிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சு இந்த மிராக்கல், நிவேதாவுடைய மிராக்கல் அப்படின்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிருங்க மக்களே. ஏன்னா இது வரைக்கும் நம்ம பார்க்காத வித்தியாசமான ஒரு கனவும் லீலையும் தான் இது. இதை நீங்கள் அக்செப்ட் பண்ணுறீங்கன்னா எனக்கு நீங்கள் நிச்சயமாக சொல்லணும். வீடியோவை லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிடுங்க, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் இன்றைக்கே பாபா கிட்ட ஒரு கேள்வி வச்சு பாருங்கள். அந்த கேள்விக்கு பாபா பதில் தர்றாரா இல்லையான்னு ஒரு டெஸ்ட் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ஏமாற்றம் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. மகான்கள் என்றைக்குமே சூட்சமமாக தான் நம்மக்கிட்ட பேசுவாங்க, சூட்சமமாக தான் பதில் சொல்லுவாங்க. பாபா நமக்கு தர்ற சூட்சமமான பதில்களை நாம் புரிஞ்சுக்கிற அளவுக்கான அறிவையும் ஆற்றலையும் வளர்த்திக்கணும். முதல்ல இந்த வேண்டுதலை பாபா கிட்ட வையுங்க. ஸோ எப்படி இருந்துச்சு இந்த வீடியோன்னு எனக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸஸ் கமெண்ட் பண்ணுங்க மக்களே. வீடியோவை மறக்காம லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் இன்னும் ஒரு அழகான அற்புதத்தோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஓம் சாய்ராம்.